ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி ஒரு சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். என்ன சாதம்ன்றதை வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கும்போது சொல்கிறேன். நான் எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் வந்துட்டு இந்த பிரியாணி இலை, சோம்பு, ஜாதிபத்திரி இதெல்லாமே எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பில், கேரட், பீன்ஸ், கிழங்கு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை கொத்தமல்லி, தக்காளி அண்ட் புதினா. இந்த சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெய் நல் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த பிரியாணி மசாலாலாம் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ஒன் இந்த பச்சை மிளகா போடுறோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம், ஆனியன் போடுறோம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறோம் சீக்கிரம் வதங்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஒன் இந்த தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணுறோம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா இந்த மசாலாவிலேயே வதங்கி வர. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இதில் இப்போ என்ன ஆட் பண்ணுறோன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருக்கு.
பாருங்க, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசியை ஆட் பண்ண போகிறோம். அரிசியை ஆட் பண்ணிட்டேன். Then next வந்துட்டு பார்த்திங்கன்னா, அதாவது இந்த டம்ளரில் நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன். அதாவது ஒன்றுக்கு ரெண்டுனா ரெண்டு டம் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஓகே, அரிசி தண்ணி எல்லாம் கலந்தாச்சு. கொதி வரட்டும். உப்பு பார்த்துட்டு மூடியை க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். கொதி வந்தோடனையும் நல்லா கொதி வரட்டும். உப்பு பார்த்துடலாம். ஓகே, கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. உப்பு பார்த்துடலாம். ஓகே, உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணணும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இப்போ என்ன பண்ண போகிறோம், நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு பார்த்துட்டோம். அதாவது குக்கர் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஃபைனலி Vegtable பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vegtable ரைஸ் வாங்க சாப்பிடலாம். Thank you.